நண்பர்களே, சுட சுட சோறு, அருமையான ஒரு குழம்பு, முட்டைக்கோசு பொரியல் தான் நண்பர்களே இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்கூலுக்கு குழந்தைகளுக்கு. போதும், 3 பேருக்கு தானே. ஆவி பறக்க பறக்க சோறு போதும், 3 பேருக்கு தானே. ஆஹா, நம்மள முட்டைக்கோசு பொரியலை முதல் வச்சுருவோம். கரண்ட் போச்சு நண்பர்களே. போதுமாப்பா? சின்ன பாப்பாங்க அதுக்குட்டி அதுமா என்ன நண்பர்களே ஒன்று கேட்குறாங்க, சொல்லலை ஒன்று சொல்லியா? நண்பர்களே சொல்லு.
நண்பர்களே,
அச்சடா, என் தங்கப்பிள்ள சிரிச்சா. இன்னைக்கு நண்பர்களே நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு சொல்லிடு.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுனா முட்டைக்கோஸ்,
ம் ஆ ஆ வேற சொல்லு.
குழம்பு பேர் தெரியாது,
என்னது, என்ன சொன்ன, என்ன சொன்ன?
மொச்சை பயிறு.
ஆ அப்பா சுட சுட சொன்னோம்ல, அருமையான மொச்ச பயிர் குழம்பு தான் நண்பர்களே இன்னைக்கு. ஆத்தாடி ஆத்தா, சூப்பராக இருக்கும் குழம்பு. நல்லா சாப்பிட்டு மனமாக படிங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உண்மையிலேயே நம்மளுடைய உண்மையிலேயே தாய் குழந்தைகள் நினச்சா எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. காலையில் எந்திரிச்சு பம்பரமாக சுற்றினா நம்மளோட என் பொண்டாட்டி பம்பரமாக. நான் எந்திரிச்சு காயெல்லாம் வெட்டி கொடுத்தேன் நண்பர்களே. பொய் பொய் பொய்ன்னு ஓ மைண்ட் வாய்ஸ் தெரியுது எனக்கு, தெரியுது தெரியுது. சொல்லுங்கள், நீ அசிங்கப்படுத்துங்க வீடியோவில், நீ அசிங்கப்படுத்துங்க, அதே அசிங்கப்படுத்துங்க.
பொய்யா பேசுகிறார் நண்பர்களே.
நீ உருளைக்கிழங்கு யார் கழுவி கொடுத்தது?
சமைச்சு முடிக்கிறது குப்புற அடித்து தூங்குறாரு நண்பர்களே.
இல்லை, உருளைக்கிழங்கு யார் கழுவி கொடுத்தது அதை சொல்லு.
ஒரு காயெல்லாம் போடும்.
தனியாக இப்போ மேலே போதுமா? நான் குழம்பு ஊற்றப்பா போதுமா? இது என் மூத்த பொண்ணு செல்ல பிள்ளைக்கு அருமையான காலையில் சாப்பாடு இது. ஏன் தோசை ஊற்றி கொடுக்கலையா? தோசை லேட்டாச்சா?
லேட் ஆயிடுச்சு.
சாமி பாரு, போதுமா காலையில்?
போதும் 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 போதும்.
போதுமா? ம். ஆ, சுட்டு போடலா. இன்னும் ஜோக்கியா போதுமா?
போதும், போதும்.
காய் வைக்கவா? ஓகே, போதும்ல? அதுக்கு வைக்கவா காய்? உருளைக்கிழங்கு பாருங்க நண்பர்களே, உருளைக்கிழங்கு என் மகளுக்கு, மதுக்கு உருளைக்கிழங்கு. ஓகே நண்பர்களே.
நான் உருளைக்கிழங்கு சாப்பிட மாட்டேன்.
ஏன்டா?
சூடாச்சு. அதனால சாறு.
ஏன் சாப்பிட மாட்டேன்?
ஆமா.
ஓகே. இந்தா எடுத்து சர்மி, எடுத்துக்கிட்டு ஆற வச்சுக்கோ. ஏய் சுடுது. ம், இந்த மூடிக்கோ. அது இப்போ சாப்பிட்றது தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துகிட்டு போவோம். போகிற வழியில சாப்பிட்டுக்கிறியா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது, அருமை அருமை.
கொஞ்சம் ஆற விடல, மணி என்னல? ஆவி பறக்கும்.
ஆவி பறக்குது பாரு. அருமையாக இருக்குது நண்பர்களே. சரி கிளம்பு கிளம்பு, ஓடு ஓடு, ரெண்டு வராது. சீக்கிரம் ஓடு, சீக்கிரம் ஓடு. ஓகே போய்ட்டுறியா? போயிட்டு பாய் சொல்லு.
பாய்ப்பா.
ஆ, பாய் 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 டேடி, பாய் அப்பா அப்படி சொல்லணும். பாய் அப்பா. இப்போ மது சொல்லு பாரு. மது போயிட்டாடா சொல்லு சொல்லு.
Bye daddy.
ஐயோ பாய் டாடி. அப்புறம் அம்மாவுக்கு என்ன சொல்லுவ?
Bye mummy.
Bye mummy. பாய் விற்கிறீங்களா? பாய் தாடி இருக்கா அப்பாவுக்கு தாடி. ஓகே நம்மளே மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை விட வருவது Madurai Meesai Mani.
எங்க அப்பாக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணிடுங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்னைக்கு மேகம் மூட்டமாக இருக்குது, கரண்ட் போச்சு, வீடியோ எந்த லெவலுக்கு வந்துருக்கு தெரியல. ஓகே பாய் போட்டு வா. தொடர்ந்து வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுற ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த இனிய காலை வேளையில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்றொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகே நம்மளே, பாய் பாய். போயிட்டோடா, போயிட்டோம், பார்த்து மெதுவா போ. ஓகே நம்மளே, சின்ன பிள்ளைக்கு தான் அடுத்து ரெடி ஆகிடுச்சு சாப்பாடு. அது 9 மணிக்கு அதுக்கு பாவம், 8 மணிக்கெலாம் வந்துடும் வண்டி. ஓகே நம்மளே, பாய் நம்மளே. எல்லோரும் ஹெல்மெட் போட்டு வண்டி விடுங்க. வேறு ஒன்றும் சொல்லலை. என் வீடியோ ஒன்றும் ஓட மாட்டுது. டெய்லி நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன், ஒன்றும் ஓடலை. ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது வீடியோ போடுறதுக்கு. ஆனால் என்னை பார்க்குறவங்க ஒரு 2000 பேர் பார்க்குறீங்க, அதுவே எனக்கு போதுமானதான். ஆனால் ஒரு ஒருத்தர் போட்டால் 100K 200Kன்னு போகுது. நமக்கு என்றைக்கு 100K தொடுதுன்னு தெரில. அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன், வேண்டிக்கிறேன். ஏசப்பா இல்லை உனக்குன்னு ஆத்தா கருமாரி ஆத்தா மாத்தா மாறா மீனாட்சி அல்லா எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.